எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் 8 தமிழ் கண்டஸ்டன்ஸோடைய அப்டேட் வீடியோ தான் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் 105 நாட்கள் நம்ம வந்து வரிசையாக முத்துக்குமரன் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சௌந்தர்யா பார்த்துட்டோம், ஜாக்லின் பார்த்துட்டோம், விஷால் கூட நேற்று நம்ம வீடியோவில் பார்த்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற 105 நாட்கள் கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம பவித்ரா ஜனனி அவர்களை பற்றியும் ரயானை பற்றியும் வந்து ரெண்டும் சேர்த்து பார்த்தரலாம். ஏன்னா ரெண்டு பேரும் வந்து அந்தளவுக்கு பெருசாக ஒரு இம்பேக்ட் வந்து கேமில் பண்ணல அப்படின்றதுனால ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டயக்னோஸ் பண்ணிடலாம். ஸோ அதனால் அவங்க ரெண்டு பேர் பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸோடைய சின்ன சின்ன அப்டேட்ஸ் வந்திருக்கு, அதை பற்றி பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட் அப்டேட்டே வந்து பார்த்தீங்கன்னா தெரியான அப்டேட் உங்களுக்கு வந்து கொண்டு வந்திருக்கேன். முத்துக்குமரன் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு ஸ்பெஷல் ஸ்பீச் காலேஜில் வந்து கொடுக்க போகிறார். எந்த காலேஜ்னு பார்த்தீங்கன்னா விருதுநகர், எங்கள் ஊர் தான். ஸோ விருதுநகரில் அரசு மருத்துவக் கல்லூரியில் 31ஆம் தேதியும் 1ஆம் தேதியும், அதாவது 31 ஜனவரி 1ஆம் தேதி பிப்ரவரி, இந்த 2 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா நடக்க போகுது. அதில் சிறப்பு பேச்சாளராக முத்துக்குமரன் அவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அவர் வந்து ஸ்பீச் கொடுக்க போகிறார் அப்படின்ற ஒரு விஷயம். ஒரு சிறப்பு விருந்தினராக பிக் பாஸ் 8 தமிழ் வின்னர் அப்படின்னு சொல்லி போட்டு பெரிய போஸ்டர்லாம் அடித்து, ஒரு பக்கம் கலைஞர், ஒரு பக்கம் வந்து மு.க. ஸ்டாலின் அவர்கள், நடுவில் முத்துக்குமரன். ஸோ வேறு லெவல் ரேஞ்சு தான் அப்படின்ற மாதிரி தான் வந்து ஆகிட்டு இருக்கு. ஸோ வெரி குட். என்ன பேச போகிறார் என்ன அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன்ஸும் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ முத்துக்குமரன் தான் ஜெயித்த பிறகு ப்ராப்பராக காலேஜுக்கு போய் யூட்டிலைஸ் பண்ணிகிட்டு இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அவருடைய வெற்றியை படிப்படியாக கொண்டாடி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. அடுத்து விஷால், விஜய் விஷால் வந்து மக்கள்கிட்ட எவ்வளோ தூரம் அசிங்கப்பட்டாலும் அதெல்லாம் நம்ம வந்து லைட்டாக ஒரு சாரி கேட்டு போயிடலாம். அதாவது முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி, உங்கள் வீட்டில் கக்கூஸ் போனதுக்கு சாரி அப்படின்ற மாதிரி, இந்த பிக் பாஸ் வீட்டில் விளையாண்டதுக்கெல்லாம் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி ஒரே ஒரு போஸ்ட்டை போட்டு விஷாலுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சினிமா பக்கம் அவரோட சாங் வந்து ரிலீஸ் ஆகுது நாளைக்கு, ஹே சாச்சி டாலேவா அப்படின்ற ஒரு சாங்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ரவீந்திர சந்திரசேகர் விஷாலை பற்றி நீ ஹீரோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஒரு பக்கம் சொம்பு தூக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் மக்களே நீங்கள் ஏதோ ஒன்று பண்ணுங்கள், ஹேட் பண்ணுறீங்களா பண்ணுங்கள், லவ் பண்ணுறீங்களா பண்ணுங்கள், அக்செப்ட் பண்ணுறீங்களா பண்ணுங்கள், எதுனாலும் பண்ணுங்கள். ஏன்னா என்ன பண்ணுறீங்க நீங்கள், அதனால் மக்கள் எல்லாத்துக்குமே எனக்கு பிடிக்கும், எனக்கு மக்கள் எல்லாத்தையும் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி ஐஸை தூக்கி வச்சிட்டாப்புல விஷால். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் விஷால் வந்து அந்த வீட்டில் நடவடிக்கை சரியில்லை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அவருடைய பர்சனலாக நிறையா பிளான் போட்டு சீரியலில் வந்து விலகி நான் படம் பண்ண போகிறேன் அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்தில் அந்த எண்ண ஓட்டத்தில் வர்றது அப்படிங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. சரிங்களா? சும்மா யாருனாலும் வந்து படத்தில் நடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. அது வந்து ஒரு எய்ம் இருக்கணும். அதை தூக்கி போட்டு உள்ளே இறங்கி சண்டை செய்கிற அளவுக்கு ஒரு தைரியம் வந்து விஷாலுக்கு இருக்குது அப்படின்றதுனால தான் அந்த சீரியல் வாய்ப்பை வந்து இழந்துட்டு இங்கே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் படத்தில் வந்து நடிக்கிறதுக்கு வந்திருக்காரு. ஸோ அதற்கு ஒரு தனி ஒரு பாராட்டுகள் தான். பிக் பாஸ் கேமில் இவருடைய ஆட்டம் வந்து விமர்சனம் தான். பட் வெளியே வந்து அவர் செய்த செயல்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பார்ப்பதற்கு திருப்திகரமாக தான் இருக்குது. அந்த பெண் பிள்ளைகளை படிக்க வைப்பது அப்படின்றதெல்லாம் வந்து கேள்விப்பட்டோம்ல, அதெல்லாம் வந்து வேறு லெவல். ஸோ அந்த விஷால் எங்களுக்கு பிடிச்சிருக்கு. பட் இந்த விஷால் கொஞ்சம் வந்து டிக்னிஃபைடாக நடந்திருக்கலாம். இவன் வந்து அது ஒரு கேம் அப்படின்னா கூட கொஞ்சம் டிக்னிஃபைடாக நடந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. அப்புறம் தர்ஷிகா பற்றி சொல்கிறாங்க. தர்ஷிகா என்னமோ நல்லா அவங்க இவர் வந்து அம்மா வந்து ரொம்ப ஹர்ட் ஆனாங்கன்னு சொல்லுவாங்க. இவங்க அம்மாவோடைய ஸ்மைல் பண்ணுற ஃபோட்டோ ஒன்று போட்டாங்க. அது வந்து ஒரு பதிலடியாக இருந்தது. ஆனால் தர்ஷிகா வந்து இந்த பிக் பாஸ் வீட்டில் அவங்க வந்து நேர்மையாக இருந்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எனக்கு விஷாலால் எந்த ஒரு கேமும் பாதிக்கப்படலை. நான் என்னோடய எஃபர்ட் போட்டுக்கிட்டு தான் இருந்தேன். ஐயோ நான் விஷால் லவ் பண்ணல, ஐயோ எனக்கு அவன் மேலாம் வந்து அந்த மாதிரி இல்லை, அது வந்து கேம் அஃபெக்ட் ஆகாது அப்படி இப்படின்னு உருட்டிட்டு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஹோப் எனக்கு கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி உள்ளேருந்து வெளியே போயிட்டு சில விஷயங்கள் பண்ணது. ஆக்சுவலாக தர்ஷிகாவும் கண்டென்ட்டுக்காக பண்ணுறேன்னு பண்ணிவிட்டு அது பேக் ஃபயர் ஆனதுனால ஒரு ட்ராமா கிரியேட் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதை நம்ம வந்து பலதரப்பட்ட ஒரு ஆதாரங்களோட நம்ம வந்து வெளிப்படுத்தியிருக்கோம், கரெக்டாக? ஸோ விஷால் வந்து கண்டென்ட்டுக்காக பண்ணுறான் அப்படின்னா அந்த கண்டென்ட்டை மில்க் பண்ணுறதுக்கு தர்ஷிகா என்னென்னலாம் பண்ணாலும் அதை பண்ணாங்க. ஸோ தர்ஷிகா வந்து நல்லவங்க அப்படின்ற மாதிரி ஒரு போர்ட்ரேயில் நிறைய கமெண்ட்ஸ் நான் வந்து பார்க்குறேன். அதை நம்ம வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா அவங்களும் அந்த கேமுக்காக தான் பண்ணாங்க, சரியா? அதை வந்து ஆர்டிகுலேட் பண்ணி வெளியே வந்து ஓ இப்படிலாம் வந்து ஃபேவராக வருதா அப்படின்ற மாதிரி செக் பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டு நான் வந்து ஹோப் நீ கொடுத்த அப்படின்ற மாதிரி ஒரு உருட்டு உருட்டிடுறாங்க. ஆக்சுவலாக ஹோப் கொடுத்தாலும் இவங்களுக்கு அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நீ ஜென்ரலாக இரு, ஜாலியாக இரு, நீ இப்போ இருக்க மாதிரியே இரு அப்படின்ற மாதிரி என்கரேஜ் பண்ணதும் அவங்க தான். அவன் தான் ஃபீலிங்ஸ் இல்லைன்னு சொன்னவொடனே கிளம்பி போயிருக்கலாம். அப்படி இருந்து இந்த கண்டென்ட்டை வந்து பண்ணுறதுக்கான ஒரு முயற்சியும் வந்து தர்ஷிகா எடுத்ததுனால அவங்களும் வந்து விஷால் வந்து ஒரு 100% டுபாக்கூர்னா இதுவும் ஒரு 98% டுபாக்கூர் தான் அப்படின்றத நம்ம வந்து கண்டிப்பாக இந்த கேமில் நான் சொல்கிறேன். மற்றபடி பர்சனல் நம்ம இருக்கவே இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த கேமில் அவங்களுடைய கேரக்டர் வச்சு தான் நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கோம். ஸோ எத்தனை பேர் பிலீவ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். ஸோ that நமக்கு வந்து தெரியும் என்ன ஒரு ப்ராஜெக்டில் இன்னும் ஒரு ப்ரொஜெக்ஷனில் அது வந்து போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? அடுத்து நம்ம பிக் பாஸ் உடைய ராணவ் அவர் வந்து ஒரு படம் பிரேக்ஃபாஸ்ட்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணியிருந்தார். அது வந்து இன்னும் ஒரு 2 மாதத்தில் ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அடுத்த படமும் சைன் பண்ணிட்டார் போல. ஸோ நேற்று அதற்கான ஒரு மீட்டிங் நடந்தது. டேரக்டர் எல்லாருமே வந்து சேர்ந்து ஃபோட்டோ எடுத்தாங்க. ஸோ ராணவ் டக்கு டக்குன்னு கப்புல் ஆஃப் ப்ராஜெக்ட் வந்து சைன் பண்ணுறாரு. விஜய் சேதுபதி அவர்களே, ராணவ் கூட நீங்கள் நடிக்க வேண்டிய வாய்ப்புகள் வந்து பிற்காலத்தில் வரும். அப்போ அவன் வந்து சொல்ல போகிறான், விஜய் சேதுபதி உன் கூடலாம் எவனும் நடிப்பான் அப்படின்ற மாதிரி. அந்த லெவலுக்கு தான் ஆக போகுது பாருங்கள். ஏன்னா நீங்கள் கர்மா அப்படி பண்ணி வச்சுருக்கீங்க, உங்களுக்கு ஒரு பூமராங்கா கண்டிப்பாக வந்து இருக்கும் அப்படிங்கிறத நான் இங்கே சொல்லிக்கிறேன். ஸோ வாழ்த்துக்கள் ராணவ் அப்படிங்கிறது தான். அடுத்து அன்ஷிதா ஸ்பேஸுங்க. அது கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் நடந்துச்சு. ரொம்ப கிளியரான ஒரு ஸ்பேஸ் தான், ரொம்ப அந்தளவுக்கு ஹேட்லாம் வந்து கிடையாது. ஸோ விஷால் உடைய கேள்வி மறுபடியும் கேட்கப்பட்டது. அதற்கு மறுபடியும் அன்ஷிதா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நல்ல ஃப்ரெண்டு, ஜெஃப்ரி வந்து தம்பி, சத்யா நல்ல ஒரு ஜென்யூனான ஒரு பையன் அப்படின்ற மாதிரி அவங்க எப்பயும் போல் அந்த நம்ம உருட்டுவாங்கல்ல அதே மாதிரி தான் உருட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அன்ஷிதா பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் அவங்க டாஸ்கில் ப்ளஸ் நிறைய இம்ப்ளிமெண்டேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் கேமுக்காக சில கான்ட்ரவர்சிஸ் வந்து அவங்க இக்னைட் பண்ணாங்க. அது வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது. நான் அப்படிப்பட்ட ஒரு பிளேயரை தான் நான் பார்க்குறேன் அன்ஷிதா பொறுத்த வரைக்கும். ஆனால் அவங்க அதை வந்து வெளியே ஒரு நெகட்டிவ் இருந்துச்சுல, உள்ளே போய் பாசிட்டிவாக மாறுச்சு. பட் அகைன் அந்த அன்ஷிதா விஷால் காம்போ ஜாயின் ஆகும்போது திருப்பியும் அந்த நெகட்டிவிட்டி, ஓஹோ இப்படிப்பட்டவங்களா அப்படின்ற மாதிரி பேச வச்சிட்டாங்க. ஸோ அதை அவங்க கொஞ்சம் தவிர்த்திருந்தாலே நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான். மற்றபடி அவங்க எதையும் பேசலை. ஜாக்லின் பற்றி கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பெருசாக எதுவும் பேசல. கேட்ட கேள்விகளுக்கு எனக்கு உள்ளே அப்படி தோணுச்சு அதான் நான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி முடிச்சிட்டாங்க. அப்புறம் அந்த மரியாதை குறைவாக அவங்க பேசுகிறதெல்லாம் வந்து அவங்க கேரளா பாஷை பேசுறதுனால அது தெரியல, அந்த டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியல அப்படின்றதையும் ஒத்துக்கிட்டாங்க. விஷாலுடைய அந்த கான்ட்ரவர்சி ரிலேஷன்ஷிப்லாம் எதுவும் இல்லை, ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் தான், ஒரு நல்ல க்ளோஸான ஃப்ரெண்ட் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவங்களுடைய ப்ரமோ இப்போ வந்து சில விஷால் நடிச்சிருந்தாங்கல்ல ஒரு பாட்டு, அதை கூட வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க அப்படின்ற டைமென்ஷனில் பேசினாங்க. அப்புறம் நிறைய பாசிட்டிவிட்டி தான் வந்து இருந்துச்சு தவிர நெகட்டிவிட்டி எடுத்து கண்டென்ட் பண்ணுற அளவுக்கு வந்து எதுவுமே இல்லை அன்ஷிதா ஸ்பேஸில். It was neat and clean. சரி, அதே மாதிரி தீபக்குடைய fans festival Behindwoods organise பண்ணி பிப்ரவரி 2ஆம் தேதி, சரியா, 2 மணிக்கு மதியானம் வந்து நடக்குது பிஹைண்ட் வுட்ஸில். யாராவது வந்து கலந்துக்கலாம். ஜஸ்ட் ஒரு ஃபோன் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எங்கே வந்து போகணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதை வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி அதை தகவல் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, அடுத்து ஜாக் அவங்களுடைய ரெக்கார்டு என்ன அப்படின்னா 11 மணி நேரம் ஸ்பேஸில் இருந்திருக்காங்க. 90,000 பேர் டியூன் பண்ணியிருக்காங்க. 3600 ஃபேன்ஸ் மட்டும் 3600. ஸோ அந்த அளவுக்கு வந்து பேசியிருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு ரெக்கார்டு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க ஸ்பேஸில். எனக்கு தெரிஞ்சு அசீம் கூட அந்த அளவுக்கு பண்ணதில்லை. ஏன்னா யூடியூப்பில் அவர் ரெக்கார்ட் பண்ணார், கிட்டத்தட்ட ஒரு 10 மணி நேரம் பேசிட்டு இருந்தார். ஆனால் ஸ்பேஸில் அவர் தான் பேசினான்னு தெரியல. பட் ஜாக் இது வந்து ஒரு ரெக்கார்டு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த லெவலில் இருக்குன்ட்டு. அடுத்து விஜய் டிவி ஒரு அதிரடியாக அறிவிப்பு பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஆடிஷனுக்கு பேரோ இல்லை உங்களோட இதுவோ கேட்டு பணத்தை கிணத்தை கேட்டாங்கன்னா தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. விஜய் டிவின்னு சொல்லி பிராண்டாகவே போட்டு வருவானுங்க. அந்த மாதிரி ஆட்கள் ஏமாந்துட்டீங்கன்னு சொல்லிட்டு எங்ககிட்ட வந்து நீங்கள் புலம்புறது வேஸ்ட்டு. ஸோ நாங்கள் எந்த ஒரு இது பணம் கேட்க மாட்டோம். அப்படி பணம் கேட்டாங்கன்னா நாங்கள் கிடையாது. அப்படி நீங்கள் இழந்துட்டு நாங்கள் வந்து ஏமாற்றிட்டோம்னு சொல்லிட்டு எங்கிட்ட வந்தீங்கன்னா நாங்கள் அதுக்கு பொறுப்பு இருக்க முடியாது அப்படின்றத ஓப்பனாக சொல்லிட்டாங்க. ஸோ ஆடிஷன் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்குது. விஜய் டிவி, பிக் பாஸ்ஸு, அப்புறம் சீரியலு, நான் இது பண்ணுறேன் அது பண்ணுறேன், கொஞ்சம் அதில் வந்து விழுந்துடாதீங்க அப்படின்ற மாதிரி விஜய் டிவி வந்து ரெக்வஸ்ட் கொடுத்துருக்கான். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இனிமேல் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அடுத்து பிரதீப்புக்கும் கமல் சார் ஃபேன்ஸுக்கும் இப்போ சின்ன ஒரு ஃபைட் போயிட்டுருக்கு. தேவையற்ற ஒரு ஃபைட்டு தான். என்ன அப்படின்னா, பிரதீப் அவர்களுடைய டேரக்டர்ஸ், அவரை வச்சு படம் பண்ண டேரக்டர்ஸாக இருக்கட்டும், அவங்க ரெண்டு பேரும் இப்போ ஜெயம் ரவியை வைத்து, ஜெயம் ரவி கூட இல்லை, ரவி மோகன் அவரை வைத்து ஒரு படமும், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொருத்தர் வச்சு இன்னொரு படமும் வந்து பண்ணுறாங்க. சரியா, ஒரு பெரிய ஸ்டார் வச்சு தான் பண்ணுறாங்க, ஒரு ஸ்டார் காஸ்ட்டில். இவர் வந்து பரவாயில்ல நல்லா இருங்க டேரக்டர் அப்படின்ற மாதிரி ஒரு ட்வீட்டை போட்டிருந்தார். உடனே உனக்கு வாய்ப்பு இல்லையா அப்படின்ற மாதிரி கமல் சார் ஃபேன்ஸ் நிறையா போட்டு, நீ இப்படி பண்ணல அதனால தான் வாய்ப்பு இல்லை அப்படி இப்படின்ட்டு கமல் சாரே பிரதீப்பை காப்பாற்றுறதுக்காக தான் ரெட் கார்டு கொடுத்து அனுப்புனார் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. நான் அதுதான் ரிவ்யூலையும் சொல்லியிருந்தேன். அந்த ஒரு ஆங்கிளில் அந்த இரண்டு படங்களிலும் அவர் நடிக்கிறார் பிரதீப் ஒரு ரோலில். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் ஆண்டனி படம்னு நினைக்கிறேன். விஜய் ஆண்டனி படத்துலையும் அவர் நடிக்கிறார் ஒரு ரோலில். அதே மாதிரி இந்த படத்துலையும் நடிக்கிறார். நம்ம ஜெயம் ரவினே வருது, ரவி மோகன், அவர் பேரை மாற்றிட்டாங்க, நம்ம ரவி மோகன் கூப்பிடுங்கன்ட்டு. ஸோ அவரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி படங்கள் நடித்தது, அதில் ஒரு ரோல் இருக்குது. அதனால் கமல் சார் ஃபேன்ஸ் வந்து அது விட்டுருங்க, அவ்வளோதான். அது வந்து கமல் சாருக்கான அது ஒரு கேம் ஷோவை பார்த்துட்டு அவரும் கடந்து போயிட்டார். பிரதீப்பும் வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி அதுக்கடுத்து எதுவும் பேசலை. ஏன்னா கமல் சார் எந்த ஒரு நடிகனோ இல்லை கலைஞனுடைய உழைப்பு வந்து இருக்கக்கூடாது, அவன் வந்து விளங்காமன்னு நினைக்கவே மாட்டார். ஸோ அந்த ஒரு லெவலில் நான் சொல்கிறேன். அவங்க வாய்ப்பு கொடுத்த டேரக்டரே இப்போ அவனை மதிக்கலை அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் இல்லை, அவங்க ரெண்டு பேரும் அந்த ரெண்டு படத்துலையும் பிரதீப் வந்து சின்ன ரோலில் பண்ணுறாருங்கிறது தான் உண்மை. ஓகேவா? அடுத்து நம்ம எல்லாம் பேசிட்டோம். பேட் கேர்ள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீசர் மூவி, அதை வந்து விஜய் சேதுபதி அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி, வெற்றிமாறன், பாரஞ்சித் இந்த மாதிரி பெரிய பெரிய இயக்குநர்கள் ஷேர் பண்ணி அது பெரிய கான்ட்ரவர்சி ஆயிடுச்சு. டேய், அந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா ஆணுக்கு சரிசமமாக தம் அடிக்கிறது, சரக்கு அடிக்கிறது, கஞ்சா அடிக்கிறது, எல்லாரும் கூடயும் படுக்கிறது, இந்த மாதிரி கண்ட கர்மாந்திர மடத்தை வந்து எடுத்து வச்சிருக்கானுங்க. சரியா? அதுக்கு வந்து இவங்களும் சப்போர்ட் பண்ண உடனே என்ன விஜய் சேதுபதி சாச்சனாவை போட்டு இந்த பொண்ணு இப்படி தான் நீ வந்து வளர்ப்பியா மகாராஜா, அதில் அதை போட்டு விட்டு அவங்களோட ஒய்ஃபையும் நீ இப்படி தான் வந்து பண்ணுவியா அவங்க வீட்டில் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விமர்சனங்கள் விஜய் சேதுபதி மேலே. ஆஃப்டர் பிக் பாஸ்ல ஏற்கனவே விமர்சனம் வந்துச்சு. அதனால் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா கமெண்ட்டையே ஆஃப் பண்ணிட்டு போயிட்டார் விஜய் சேதுபதி. அந்தளவுக்கு பயந்துட்டாப்புல. எதுக்கு இந்த மாதிரி ப்ரொமோட் பண்ணணும்? இந்த படத்தை பார்க்குறப்ப எப்பா வேணாம்ப்பா நான்லாம் ட்வீட் பண்ண மாட்டேன்னு சொல்லிடலாம்ல. ஸோ அது ரொம்ப தப்பாக இருந்துச்சு. ஸோ அதை நான் சொல்லணும்னு நினச்சிருந்தேன். நீங்கள் பார்த்துனுங்க சொல்லுங்கள். அது தெரிஞ்சு நிறையா வசனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக இருந்தது. அதாவது அம்மா நான் இப்படி தான் இருப்பேம்மா, ஏதாவது ஓவராக பண்ணால் நான் சூசைட் பண்ணிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறதெல்லாம் வந்து கேடுகட்டத்தனமாக இருக்குது. அது வந்து இப்போ வரவங்கலாம் வந்து இப்போது அந்த மாதிரி போயிட்டா என்ன பண்ணுறது? அதாவது ஆம்பளைங்க பண்ணுற தப்பை திருத்துங்கடா அப்படின்னா பொண்ணுங்களும் ஆம்பளை மாதிரி தப்பு பண்ணுங்கடா அப்படின்ற மாதிரி ஊக்குவிக்கிறாங்க. பசங்க பண்ணுறது தப்புன்னு சொல்லிட்டு இருக்கோம். இந்த மாதிரி எல்லாரும் கூடயும் இது பண்ணுறது, கஞ்சா அடிக்கிறது, இது பண்ணுறது தப்புன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே நார்மலைஸ் பண்ணிட்டு இருக்கானுங்க. இப்போ பொண்ணுங்களும் அதை பண்ணலான்ற நார்மலைஸ் பண்ணுறாங்க. இதை பண்ணுறது தப்புடான்னு சொல்லி அடித்து திருத்துறதுக்கு ஒருத்தனுக்கு வக்கு இல்லை, வந்து பேசுகிறானுங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து 105 நாள் பவித்ரா ஜனனி பெருசாக ஒரு 30-40 நாள் இம்பாக்ட் இல்லை. பவித்ராங்கிறது யாருன்னு அந்த டாஸ்கில் மட்டும் அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு. ரயானும் வந்து இந்த 105 நாள் சொல்ல முடியாது, அவர் வந்து ஒரு 75 நாள் வைங்களேன். இந்த சௌந்தர்யா ஜாக்லின் கூடயே தான் இருந்தாப்புல. திடீர்னு டிக்கெட் டு ஃபினாலே வந்தோடனே அவருக்கு கொஞ்சம் சொரணம் வந்துருச்சு.
பட பட படம் விளையாண்டாப்புல, உள்ளே போனாப்புல டாப் ஃபைவ்க்கு. அதோட அவர் அப்படியே கிளம்பி போயிட்டாப்புல, அவ்வளோதான். மற்றபடி கேமில் அவர் இம்பாக்ட் பண்ணாரான்னு கேட்டிங்கன்னா அனலைஸ் நல்லா பண்ணார். நிறைய விஷயங்கள் பேச தவறிட்டார். வெறும் டாஸ்க் மட்டும்தான். அதே மாதிரி இவங்களும் வந்து வெறும் டாஸ்க்கு தான். நிறைய இடங்களில் வந்து அவங்களுடைய ஒரு கருத்துக்களை முன்வைக்காமல் பட் சேஃபாக அப்படியே நகர்ந்து வந்துட்டாங்க. அப்படின்றதுனால பவித்ரா 105 நாள் கடக்க வேண்டியதாயிருச்சு, ரயானா 75 நாள் கடக்க வேண்டியதாயிருச்சு அப்படிங்கிறது தான். இவங்களை பற்றி வேறு என்ன பேசுறதுக்கு அப்படிங்கிறது. இவங்களுடைய ஹைலைட்டே வந்து டாஸ்க்கு, அவ்வளோதான். மற்றபடி ஒரு இன்னொன்று என்னென்னா பவித்ரா அந்த பொறுமை, நீ என்ன தான் கழுவி ஊற்றினாலும் அந்த முகம் அது வந்து அவங்களை இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கு நான் நம்புகிறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.